ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இப்போ வந்து ஒரு மலரின் கதை அப்படின்ற தலைப்பில் என்னுடைய வரலாறு சொல்லிட்டு வரேன். அதில் வந்து 82வது பகுதி நிறைவடைந்துருச்சு. ஆனால் அதில் எத்தனை வியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 5 பேர் தான் பார்த்துருக்காங்க. மக்களே, அந்த 5 பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மக்களே, எல்லாரும் பாருங்கள் என்னோட வீடியோவை. என்னுடைய ஒரு நல்ல செயலுக்காக தான் நான் யூடியூப்லேயே உழைச்சிக்கிட்டு இருக்கேன். அதை நான் சொல்லிக்கிட்டே வர்றேன். உண்மையிலே நானும் கஷ்டப்படுறவ தான் இருந்தால் கூட எனக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நான் உதவணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் எல்லாரும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி என்னுடைய சேனலில் நான் பணம் வாங்குறதுக்கு நீங்கள் உதவியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ வந்து 82வது பகுதியில் நான் வந்து ஃபைனலாக என்ன சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அதாவது வளகாப்பில் வந்து கொஞ்சமாக சமைச்சு சிம்பிளாக முடிச்சிட்டோம். அதில் ஒரு சங்கடமான நிகழ்ச்சி நடந்து போச்சு. எங்கள் வீட்டுக்காரர் என்னை அடித்தது தான். அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் வளகாப்பு ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்லி அப்படி இப்படின்னு சமாதானம் பண்ணி ஒரு வழியாக வளகாப்பு நல்லபடியாக முடிஞ்சு மக்களே. சரி மக்களே, இப்போ நம்ம 83வது பகுதிக்கு போகலாமா? வாங்க, 83வது பகுதியை வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா வளகாப்பு முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கம்பெனிக்கு மறுநாளே போயாச்சு. போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் மக்களே. பார்த்தீங்கன்னா நாள் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் அவங்க கொடுத்த டேட்டு, அவங்க 10ஆம் தேதி கொடுத்துருந்தாங்க, மே 10. மே 10ஆம் தேதி வரைக்குமே எனக்கு வந்து வலி வரலை, எதுவுமே ஆகலை. நான் பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், வலி எடுக்கலை, எதுவுமே செய்யலை. அப்புறம் என்ன பண்ணோம், நானும் எங்கள் மாமாவும் நினச்சேன், பேசாமல் செக் பண்ணிடுவோம். மாத செக்கப்பு ஜிஹெச்சில் தான், ப்ரைவேட்டுக்கு நான் போகவே இல்லை. மொத மொத காய்ச்சல்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரங்க கூட்டிகிட்டு போனாங்க பார்த்தீங்களா, அதுதான். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செக்கப்பு, ஸ்கேனு எல்லாமே நான் இப்போ இதில் ஜிஹெச்சில் தான் பார்த்தேன். அப்போ அங்கே போயிட்டோம். செக்கப் போனோடனே அவங்க சொல்லிட்டாங்க, என்னம்மா உங்களுக்கு டேட் வந்து 10ஆம் தேதி, 12ஆம் தேதி ஆயிடுச்சு, இன்னும் குழந்த பிறக்கலைன்றீங்க, என்ன வலி எதுவுமே வரலையா? எதுவுமே வரல அப்படின்னு சொல்லிட்டோம். டாக்டர் அம்மாவே யோசிக்கிறாங்க, என்னடா அது எப்படி அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா 10வது மாதம் முடிஞ்சிருச்சு மக்களே. முடிஞ்சிருச்சுன்னா அது முன்ன பின்ன ஆகும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கொடுத்த டேட்டு முடிஞ்சிருச்சு. வலி இல்லை, எதுவுமே இல்லை, நான் பாட்டுக்கு இருக்கேன். பார்த்தீங்கன்னா அவங்களே ஆச்சரியப்பட்டு, சரிங்க இன்னொரு 4 நாள் பார்ப்போம், வலி வருதான்னு பார்ப்போம், வரலைன்னா நம்ம அடுத்து என்ன ஸ்டெப் எடுப்போம்னு சொல்லி டாக்டர் அம்மா சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க மக்களே. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம்.
பார்த்தீங்கன்னா வரவே இல்லை. அந்தான்னு நாங்களும் ஒரு வாரம் தள்ளிட்டோம். திங்கக்கிழமை பழையபடி போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிட்டாங்க, திருப்பி போய் நான் எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போனேன். ஃபஸ்ட்டு எங்கள் மாமாவும் நானும் போனோம், அடுத்து எங்கள் அம்மாவும் நானும் போனோம். அப்போ சொல்லிட்டாங்க அவங்க, இல்லைங்க இது சரி வராது, நீங்கள் வந்து 17ஆம் தேதி பெட்டில் அட்மிட் ஆகுற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி நீங்கள் திங்கக்கிழமை வந்து அட்டன் ஆயிருங்க அப்படின்ட்டாங்க. உடனே என்ன பண்ணிட்டு, என்னடா அது வலியும் இல்லை ஒன்றும் இல்லை, ஆனால் ஆஸ்பத்திரியில் வந்து இருக்க சொல்கிறாங்க, பெட்டில் சேர்ந்துருங்கன்றாங்க. நீ பெட்டில் சேர்ந்துருங்களா, நல்லா இருக்கும்போது அங்கே போய் படுத்து என்ன பண்ண அப்படின்னு எனக்கு ஒரு பக்கம் வைத்த கலக்க ஆரம்பிச்சிருச்சு, வலியே வர மாட்டேங்குது. சரின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்துட்டாங்க. அப்புறம் திங்கக்கிழமை ரெடியாக இருமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி சரிம்மான்னு சொல்லிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்கள் அம்மா பார்த்துட்டு போகிறாங்க. திங்கக்கிழமை ரெடியாக இருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்டில் அந்த வாரம் வந்து என்னுடைய வாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முறை செய்வாங்கல்ல, அந்த காம்பவுண்டெல்லாம் கூட்டி கழுவி, அது என்னோட முறை. திங்கக்கிழமை நான் ஆஸ்பத்திரி கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரக்கா சொல்கிறாங்க, என்ன மலரு கிளம்புறியா ஆஸ்பத்திரிக்கு, என்ன சொன்னாங்க ஏது சொன்னாங்கன்னு கேட்டாங்க. சொன்ன உடனே அவங்க சொல்லிட்டாங்க, நீ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன்னா அதுக்கப்புறம் டெலிவரி ஆகி உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன், அதனால் உன்னோட முறை வந்து காம்பவுண்டு கழுவி விடுற முறை, அதை நீ கழுவி விட்டுட்டு போயிரு அப்படின்றாங்க. இது என்னடா வம்பா போச்சுன்ட்டு நிற மாதமும் முடிஞ்சு போச்சு, வயிறு வேற பெருசாக இருக்கு மக்களே. பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு 11 வீடு சொன்னேன்னா ஃபஸ்ட்டுலேருந்து லாஸ்ட் வரையும் நான் வந்து மொதல் இருக்கேன். காம்பவுண்டு நுழையிற இடத்துல ரெண்டாவது வீடு என் வீடு. ஆனால் லாஸ்ட்லேருந்து கழுவி விடணும், அது எல்லாருமே வாரம் வாரம் செய்கிறது. பார்த்தீங்கன்னா அந்த வாரம் என் முறையை வந்துடுச்சு. பார்த்தா அந்த அக்கா ஞாபகப்படுத்தி கழுவி விட்டு போயிரு, நீ போயிட்டு அதுக்கப்புறம் நீ டெலிவரி முடிச்சு வந்து அதுக்கப்புறம் தான் நீ செய்வ, ஒரு தடவை கழுவி விட்டு போயிரு அப்படின்றாங்க. இதே நடி கொடுமையாக இருக்குன்ட்டு சரின்னு சொல்லிட்டு அதையும் மக்களை வயிறு என்னால் குனிஞ்சு தள்ளவே முடியல. தண்ணியை சிமெண்ட் தரையை வந்து கழுவி விடணும். ரெண்டு சைடும் வாய்க்கா ஓடுற மாதிரி வச்சுருப்பாங்க. அதாவது வீட்டில் புழங்குற தண்ணி இப்படி ஓடும், சாக்கடை மாதிரி வச்சுருப்பாங்க வீட்டுக்கு முன்னாடி. பார்த்தீங்கன்னா அதையும் தேய்ச்சி விளக்குமாற வச்சு கழுவி விடணும். உண்மையிலே என்னால் சத்தியமாக முடியலை மக்களை. அன்னைக்கு வந்து மூச்சு வாங்குது. மூச்சு வாங்குறதோட தண்ணியை பிடிச்சிட்டு வந்து நானே தான் ஊற்றி நானே தான் கழுவணும். எல்லாருமே அப்படி தான் செய்வாங்க. ஆனால் நான் சும்மா இருந்துட்டா எனக்கு தோணாது. நான் நிறைய மாசத்துல இருக்கேன். டெலிவரி ஆக போகிற நேரத்தில் அந்த வேலையை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் பார்த்துக்கோங்க. அந்த கடவுள் வந்து என்னை அந்த அளவுக்கு சோதிச்சார். அப்போ அப்படி வந்து அந்த காம்பவுண்டே கழுவிட்டு கிடக்கேன். கழுவி ஃபைனலுக்கு வந்துட்டேன், நுழையிற இடத்துக்கு வந்துட்டேன். அப்போ தான் எங்கள் அம்மா வந்துட்டாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னாங்க. இல்லைம்மா வாச முறை காம்பவுண்டு கழுவி விட்டு போக சொன்னாங்க அப்படின்னு. ஏம்மா ஆஸ்பத்திரிக்கு போகும்போது யாராவது கழுவி விட்டு போவாங்களா, யார் உனக்கு சொன்னா அப்படின்னு எங்கள் அம்மா கத்துறாங்க. ஏம்மா இருமா இருமா, நீங்கள் யார் சும்மா இருமான்னு. ஏன்னா நான் போயிட்டு பழையபடி இங்கே தான் வரணும் அப்படின்ட்டு எனக்கு பயம். ஏன் பேசாமல் இருமா நீ, என் முறையை நான் முடிச்சு விட்டு போகிறேன் அப்படின்றேன். சரி என்னமோ வா, ரெடியாக இருக்கியா அப்படின்னு. ஆமாம் ரெடியாக தான் இருக்கேன். எல்லாமே தூக்கிட்டு பேக்கு கூட இந்த இது போர்வை எல்லாத்தையும் வெள்ளை துணி தேவைப்படும்னு சொல்லி எல்லாத்தையும் அமுக்கி ரெண்டு கூட ரெடி பண்ணி தூக்கி வச்சா ரெடியாக தாம்மா இருக்கேன் அப்படி. சரி சரி வா வா வா. எங்கள் அம்மா அப்படி எப்பயுமே டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், எதையுமே படபடா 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 செய்யணும் எங்கள் அம்மாவுக்கு. சரி நான் ஒன்றுமே செய்யாமல் இதை கழுவிக்கிட்டு கிடக்குறேன் அப்படின்னு நினச்சி கத்துறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போகணும்ல, நேரம் ஆகுதுல்ல அப்படின்ட்டு. ஏம்மா எல்லாம் ரெடியாக இருக்குமா, கூல்மா, டென்ஷன் ஆகாதம்மான்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் பையன் ரெண்டு பேரையும் எடுத்துக்கிட்டு கதவையும் பூட்டிட்டு கிளம்பிட்டோம் மக்களே. கிளம்பி ஆஸ்பத்திரிக்கு போயாச்சு. ஆஸ்பத்திரிக்கு போனோடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, என்னம்மா நீங்கள் இப்படியே வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்கள் வந்து இடையில எதுவும் பண்ண மாட்டீங்களா? இல்லைங்க நாங்கள் வந்ததுக்கு திங்கக்கிழமை வாங்கன்னு சொல்லிட்டாங்க, பெரிய டாக்டர்லாம் இருப்பாங்க. சரி சரி போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு டேட்டு அப்போ ஒரு ஸ்கேனு பார்த்தீங்கன்னா அந்தான்னு ஸ்கேனெல்லாம் பார்த்தாச்சு மக்களே. பார்த்து ஒரு நாள் அங்கேயே இருக்க சொல்லிட்டாங்க. ஸ்கேன் பார்த்துட்டோம். ஸ்கேன் பார்த்துட்டு அவங்க சொல்லிட்டாங்க, காலையில் வெள்ளனா வந்து இந்த பொண்ணுக்கு வந்து மாத்திரை கொடுக்கணும் அப்படின்றாங்க. மாத்திரை வைப்பாங்க போல் வலி வரலைன்னா. அதுக்காக வேண்டி அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நைட்டு இங்கே தங்கிட்டு நீங்கள் வந்து காலையில் நம்ம என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு நாள் மட்டும் இருங்கன்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் அன்றைக்கி நைட்டு அங்கே தங்கிட்டோம் மக்களே. தங்கிட்டு பார்த்தீங்கன்னா காலையில் விடிய காலம் 6-7 மணி இருக்கும். 7 மணி ஆனால் தடா புடான்னு ரெடி ஆகணும். என்னம்மா வந்து எல்லா பெட்லையும் சொல்லிட்டு போகிறாங்க, எல்லாம் ரெடியாக இருங்க அப்படின்றாங்க. என்ன கேஸுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே என்னைய மாதிரி கேஸு, பூராமே லேட்டு. இப்போ சிரிக்கிறேன், அப்போ எல்லாம் கதி கலங்கி போய் கிடந்தேன் மக்களை. என்னைய மாதிரி எல்லாருமே லேட்டான கேஸுங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம நாளைக்கு பார்க்கலாம் மக்களே. சரி மக்களே, இன்னைக்கு அந்த ட்விஸ்டோடு இருக்கேன். ஆர்வமாக இருக்கணும். கண்டிப்பாக நாளைக்கு நான் போடுற வீடியோவை பாருங்கள் மக்களே. 5 பேர் தான் பார்த்துருக்கீங்க, அதை ஒரு 10 பேராக பார்த்தா கொஞ்சம் சந்தோஷப்படுவேன் மக்களே. கொஞ்சம் வியூஸ் கூட்டுங்க மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. என்னோடய வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதை விட நான் எவ்வளோ கஷ்டப்படுறதுன்னு தெரியலையே. ஏதாவது உங்களுக்கு ஐடியாஸ் இருந்தால் அதையாச்சும் சொல்லுங்கள். நானும் 5 வருஷமாக போராடுறேன். தொடர்ந்து என் வீடியோ பாருங்கள். வியூஸே போக மாட்டேங்குது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் மக்களே. சரிப்பா, நாளைக்கு 84வது பகுதியில் என்ன ஆச்சு ஏதாச்சுன்றதை பார்க்கலாமா மக்களே? ஓகே, இது வரைக்கும் வந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.